எப்போ ஒரு தியாகி இருந்தார் பெரிய தியாகி அவராக இமானுவேல் சேகர் பத்தாம்தேதி செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் வருஷம் முதுகுளத்தூரில் ஒரு பெரிய அரசியல் பஞ்சாயத்து ராம்நாடு ஜில்லா கலெக்டர் அம்பா அம்பாசங்கர பணிக்கர் தலைமையில் இமானுவேல் வந்தார் ஹூ ஆர் யூ அப்படின்னா ஐ ஆன் இமானுவேல் சேகரன் அப்படின்னா ஓ யூ ஆர் த ரஃப்ரி ஃபார் த ஷெட்யூல்டு காஸ்ட் அப்படின்னா

போர்க்களத்தில் பிடித்து போராடுவதும் என் பரம்பரை தொழில் மை ட்ரெடிஷனல் டியூட்டி சோ ஐ எம் நாட் லோவர் தான் எனிபடி இந்த வேர்ல்டு அப்படின்னா இந்த உலகத்தில் எவனுக்கு நான் தாழ்ந்தவை கிடையாது காரணம் போர்க்களத்தில் பிடித்து போராடுவதும் வயல் காற்றில் பிடித்து முழுவதும் என்னுடைய பரம்பரை தொழில் ஐயா அதனால் நான் எவனுக்கும் தாழ்ந்தவன் இல்லை அண்டர்ஸ்ட் புரியுதா ஐயா அண்ணா அப்படின்னு சொன்னா புரியுது அண்டர்ஸ்ட் ப்ளீஸ் ப்ரொசீட் சொல்லுங்க ஐயா அவங்க கருத்தை சொல்லுங்க ஐயா இறங்கி மட்டா அப்படி அப்ப இமானுவேல் என்ன சொன்னார் தேவேந்திர சன் ஆஃப் தேவேந்திரன் தேவேந்திர மக யாரு தெய்வியான தெய்வியான யாரு அப்ப யாரு மக தேவேந்திர மக இவங்க சேகர் யார் மகன் தேவேந்திரிய மகன் அப்புறம் எனக்கு பெரிய மாப்பிள்ள தானே